தருமபுரி. நாங்கள் எங்கள் அப்பா பேர் வேலன், எங்கள் அம்மா பேர் தங்கமணி, எங்கள் அண்ணா பேர் ஜெகன், என் பேர் சுஜி. இங்கே நாங்கள் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் இங்கே மோலையனூர் கிராமத்தில் இருக்கோங்க. இப்போ நாங்கள் இது புறம்போக்கு வீட்டில் வந்து புறம்போக்கில் வந்து எங்கள் அப்பா வீடு கட்டினதுனால இப்போ அப்பார்ட்மெண்ட் வரதுனால இடிக்க சொல்லிட்டாங்க. இப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை. எங்கள் அப்பாவுக்கு இது பரியெலும்பு உடஞ்சதுனால எங்கள் அப்பாவோட வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை.
வரியலும்
எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை,
வீடு இல்லை,
வீடும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்கிறோம். பார்த்து ஏதோ ஒன்று பண்ணுங்க, எங்களுக்காக வாழ்வாதாரம் எதாவது பண்ணுங்க. நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோங்க. இங்கே பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் இந்த மொழியானூரில் எங்கள் கிராமத்தில் இருக்காங்க. இப்போ நாங்கள் புறம்போக்கு வீட்டில் புறம்போக்கில் எங்கள் அப்பா வீடு கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே குடி வாழ்ந்துட்டு 11 வருஷமாக இங்கே வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ இது இப்போ அங்கே வீடு அப்பார்ட்மெண்ட் வரதுனால, இது இலங்கைக்காரங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் வரதுனால எங்களை இடிக்க சொல்லி இவ்வளோ எல்லாம் ஃபுல்லாக இடிச்சிட்டாங்க.
குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட்
இப்போ நாங்கள் பனை மரம் ஏறுறவங்க. இப்போ வந்து எங்களுக்கு வீடும் இல்லை, எதுவுமே இல்லை. பக்கத்து காட்டில் குடி இருக்கிறோம். இப்போ எங்களுக்குன்ட்டு ஒன்றுமே இல்லாமல் தான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். நேற்று நைட்டெல்லாம் மழைனா மழை. அதனால் நான் எங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க, பார்த்து எல்லோரும் அரசாங்கம்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கி
இது நாங்கள் தருமபுரி மாவட்டங்க, பாப்பிரெட்டிப்பட்டி வட்டங்க, மொளையனூர் கிராமங்க. இப்போ நாங்கள் இது வீடு கட்டிருந்தோங்க. புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டியிருந்தோம்ட்டு வீட்டை இடிச்சிட்டாங்கங்க.
10 வருஷம் வாங்கியது.
11 வருஷம் நாங்கள் இருக்கிறோங்க. 11 வருஷத்தில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு மட்டும் நோட்டீஸ் கொடுத்தாங்க. ரெண்டே நாளில் எடுக்கணும், ஒரே நாளில் எடுக்கணும். தினைக்கும் வந்து வந்து உத்தியோகங்கள்லாம் வந்து எடு எடுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு அட்டையே பிரித்து எடுத்துட்டோங்க. வீடு செவுரு மட்டும்தான் இருந்துச்சு. இன்றைக்கே எடுத்தாகணும்னு ஜேசிபி எல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு மணி நேரத்துலலாம் நிரவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நான் ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு ஒரு வீட்டில் அவனாலேயும் முடியாமல் பையனை அரியா பையனை வச்சுருக்குறேங்க. இவராலே மரம் ஏறி கீழே விழுந்து வரியல் உடஞ்சி அவரெல்லாம் வேலைக்கே போக முடியாதுங்க. இவங்க நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த பாப்பாவை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடு இல்லாமல் இன்றைக்கி ஒழுகுற இடத்துல ஒரு காட்டு கொட்டாயின்னு கூட பார்க்க முடியாமல் இடித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கங்க. இன்றைக்கி நாங்கள் இப்போ தங்குறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அரசு எங்களுக்கு நான் பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று எடுத்து அலாட் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு தாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். இதை
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தருமபுரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் மொழனூரில் இருக்கிறோம். நாங்கள் குடி வசிச்சுட்டு இருக்கிறோம். வீட்டை வந்து புறம்போக்கு நிலத்தில் கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீடு இடிச்சிட்டாங்க. ஒரு மாதமாக டார்ச்சர் பண்ணி இடத்த வீடு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு கூட வந்து காலி பண்ணுற, உடனே காலி பண்ணு, உடனே காலி பண்ணுன்னு கவர்மெண்ட்டில் டார்ச்சர் பண்ணி வீடு வந்து நேற்று இடிச்சிட்டாங்க. இப்போ வந்து எங்களுக்கு வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. பக்கத்து காட்டில் தங்கினுக்கிறோம். மழை வந்தாலும் வந்து ஜோன்னு விழுவுது. வயசு போல் ஒன்று இருக்குது. அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. எல்லாமே நானும் எங்கள் அம்மா வேலைக்கு போனால் மட்டும்தான் சம்பளம்.
கூலி தொழில்.
இப்போ வந்து எல்லோரும் வீடு இடிச்சிட்டாங்க. அதனால் வந்து கவர்மெண்ட்லேருந்து இப்போ உடனே நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இப்போ தங்குறது கூட எல்லாம் பக்கத்து காட்டில் வந்து கொட்டாயில் தங்கிட்டு இருக்கோம். இத்தனைக்கும் வயசு பிள்ளை வேறு வச்சுட்டு இருக்காங்க. இதில் வேறு கவர்மெண்ட் வேறு உடனே வீடு இடிச்சவனே வீடு இடிச்சா டார்ச்சர் பண்ணி வீடு இடிச்சிட்டாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து உடனே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன்.
அரசு வந்து இப்போ உடனடியாக இடித்த வீட்டுக்கு எனக்கு வீடாக கட்டி கொடுக்கணும். இல்லைன்னா எனக்கு நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணுங்க. இல்லைன்னா நான் எங்கள் விவசாய சங்கத்திலிருந்து நான் போராடுவேங்க.
தயவு செய்து சொல்கிறேங்க, என் வீட்ட இடிச்சிட்டாங்க. அரசு விடுமுறை எடுக்கணும். இன்னொன்று.